தைப்பூச திருநாளில் விரதம் இருந்தால் ஏற்படும் பலன்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தைப்பூச திருநாளில் நம்ம விரதம் இருக்கும்போது தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையும். அதாவது நமக்கு நிறைய தடைகள்லாம் ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் விரதம் இருக்கும்போது அந்த தடை இல்லாமல் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அடையும். ஏன்னா முருகனுக்கு அவ்வளோ நம்பிக்கையோடு இந்த விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அப்புறம் தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சு போகிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்தால் ஒன்று சேர்வார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை, ரொம்ப நாட்களாக திருமணம் நடக்காதவங்க, ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைக்க இந்நாளில் விரதம் இருந்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு நடக்கும் அபிஷேகங்கள், பூஜைகளை நம்ம கோவிலில் போயிட்டு கண்ணால் பார்க்கும்போது சகல பாவங்களும், இது வரைக்கும் நம்ம என்ன பாவங்கள் நம்ம மேலே இருக்கோ இந்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாக நம்பப்படுகிறது. தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் மார்கழி மாதத்தில் துவங்கி விடுவார்கள். அதாவது 48 நாட்கள் மாலையிட்டு முருகனை வேண்டி பழனிக்கு போய் காவடி எடுத்து பாத யாத்திரையாகவே சென்று அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவது இன்றளவும் வழக்கமாகவே இருக்கிறது. அப்பேற்பட்ட திருநாளில் நம்ம முருகனை வேண்டி தைப்பூசம் விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைச்சி நம்ம குடும்பமும் செழிப்பாகவே இருக்கும். Thank you.